கர்த்தருக்கு பிரியமான அன்புள்ளங்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கூட உங்களை வாழ்த்தி இந்த செய்திக்காக உங்களை அழைக்கின்றோம். இந்நாளில் கூட நாம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலிருந்து சில காரியங்களை நாம் தியானிப்போம். அந்நாட்களில் கர்ப்பவதிகளுக்கும் பால் கொடுக்கிறவர்களுக்கும் ஐயோ. இங்கு இரண்டு காரியங்கள் பேசப்படுகின்றது. முதலாவது கர்ப்பவதிகளுக்கு ஐயோ, அடுத்து பால் கொடுக்கிறவர்களுக்கு ஐயோ. இந்த கர்ப்பவதிகளுக்கு ஐயோ என்ற செய்தியை யூடியூபில் இருக்கின்றது, நீங்கள் அதை பார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பால் கொடுக்கிறவர்களுக்கு ஐயோ என்று வேதம் சொல்கின்றது. இன்றைக்கு இதை குறித்து நாம் தியானிப்போம். யார் பால் கொடுக்க முடியும் என்றால், ஒரு குழந்தையை பெற்ற தாயால் தான் பால் கொடுக்க முடியும். அப்படி இருக்க ஏன் இயேசு பால் கொடுக்கிறவர்களுக்கு ஐயோ என்றார்? கர்த்தருக்கு பிரியமான அன்புள்ளங்களே, மாம்சத்தின்படி ஒரு ஸ்திரீ கர்ப்பம் தரித்து பிள்ளை பெற்று பால் கொடுப்பாள். அதுபோல் வேதத்தில் இரண்டு ஸ்திரீகள் இருக்கின்றார்கள். அந்த இரண்டு ஸ்திரீகள் யார் என்றால், சபை குறித்து ஆண்டவர் பேசியிருக்கிறார். சபை என்பது வேத வார்த்தையின் பிரகாரம் உவமையாய் பேசப்பட்ட வார்த்தை ஸ்திரீ என்று அழைக்கப்படுகின்றது. அந்த இரண்டு ஸ்திரீகளில் ஒரு சபையை குறித்து வேதம் பேசப்படுகின்றது. என்னவென்றால், சபையை நடத்தக்கூடிய ஒரு ஊழியர் அல்லது ஒரு ஆத்துமாவை குறித்து கூட ஆண்டவர் இப்படியாய் பேசுகின்றார். ஊழியரை குறித்து ஆண்டவர் பேசுகிற வார்த்தை என்னவென்றால், அவர்களை ஒரு தாய்க்கு ஒப்பிட்டு பேசுகின்றார். ஏனென்றால், ஒரு பிள்ளையை பெற வேண்டும் என்றால் அந்த தாயானவள் 10 மாதம் கர்ப்பம் தரித்து அதை மிகுந்த பயபக்தியோடு அதை தன் வாழ்க்கையை பல காரியங்கள் அவர்களுடைய சுகங்களை இழந்து இந்த பிள்ளையை பெற்றெடுக்க வேண்டும். அப்படித்தான் வேதத்தில் சில காரியங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் கூட ஒரு ஆத்துமாவை உருவாக்க வேண்டும் என்றால் அவர்கள் சில தன்னுடைய சுயநலங்களை இழக்க வேண்டும், தன்னுடைய சுய விருப்பங்களை வெறுக்க வேண்டும். வெறுத்தால்தான் ஒரு ஆத்துமாவை பெற்றெடுக்க முடியும் என்று நாம் வேதத்திலிருந்து அநேக காரியங்களை கூட நாம் பார்க்க முடிகின்றது. கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 19வது வசனம் இப்படியாய் சொல்கின்றது, என் சிறு பிள்ளைகளே, கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவும் உங்களுக்காக மறுபடியும் கர்ப்பவேதனைப்படுகிறேன். இங்கு வேதம் என்ன சொல்ல வருகிறது என்றால், பவுல் பேசுகின்றார், என் சிறு பிள்ளைகளே, கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவும். பவுல் ஒரு ஊழியக்காரர், கர்த்தரின் நாமத்தின் நிமித்தம் அருமையாக தன் ஓட்டத்தை ஓடி ஓடி முடித்த ஒரு நல்ல ஓட்டம் முடித்த ஊழியக்காரர் என்று வேதத்தில் நாம் பார்க்க முடிகின்றது. பிரியமானவர்களே, இந்த பவுலை ஒரு சபைக்கு ஒப்பிட்டு பேசப்படுகின்றது. இந்த சபை ஒரு ஆத்துமாவை பெற வேண்டும் என்றால் கர்ப்ப வேதனை, கர்ப்ப வேதனை என்பது ஒரு தாயானவளுக்குத்தான் தெரியும். அதே போல் ஒரு ஆத்மாவை ஆதாயப்படுத்த வேண்டும் என்றால் ஒரு ஊழியர்களுக்கு அல்லது ஒரு சபைக்கு தான் அதனுடைய பாரங்கள் தெரியும். அதை குறித்து தான் வேதம் பேசப்படுகின்றது. அப்படியாய் அந்த கர்ப்பவதி ஆகி சில காரியங்களுக்கு பிறகு அந்த குழந்தையை பெற்றெடுத்து அந்த குழந்தைக்கு அவர்கள் என்ன கொடுப்பார்கள் என்றால் பால் கொடுக்க வேண்டும். இந்த பால் கொடுக்கின்ற காரியத்தை குறித்து தான் இன்றைக்கு நாம் வேதத்திலிருந்து பார்க்க போகின்றோம். என்னவென்றால், பால் கொடுக்க வேண்டும். ஒரு குழந்தை பெற்ற பிறகு அதற்கு 1 வருடம் அல்லது 1.5 வருடம் பால் கொடுத்து வளர்க்க வேண்டும். இல்லை என்றால் அதற்கு கெட்டியான ஆகாரத்தை கொடுத்து வளர்க்க முடியாது. கொடுத்தால் அந்த பிள்ளை இறந்துவிடும். ஆகையால் முதலாவது அந்த குழந்தைக்கு பாலை கொடுத்து தான் அதை வளர்க்க வேண்டும். அதுதான் சத்திய வேதமும் பேசுகின்றது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகின்றார், பால் கொடுக்கிறவர்களுக்கு ஐயோ, குழந்தைக்கு பாலை தான் கொடுக்க வேண்டும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகின்றார், பால் கொடுக்கிறவர்களுக்கு ஐயோ என்று சொல்லுகின்றார். நாம் இன்னொரு வசனத்தை கூட நாம் பார்க்கும்போது யாக்கோபு எழுதின நிருபத்தில் 1ஆம் அதிகாரம் 15வது வசனம், பின்பு இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூரணமாகும்போது மரணத்தை பிறப்பிக்கும். ஆம் பிரியமானவர்களே, 2 சபைகள் உண்டு வேதத்தில். ஒன்று பரிசுத்தத்தை பெற்றெடுக்கக்கூடிய சபை, இரண்டாவது பாவத்தை பெற்றெடுக்கக்கூடிய சபை. இந்த பாவத்தை பெற்றெடுத்து அதற்கு பால் கொடுத்து வளர்க்கிற சபையை குறித்து தான் ஆண்டவர் இங்கே பேசுகிறார். என்ன பேசுகிறார் என்றால், இரண்டாவது அந்த சபைக்கு என்ன வேதம் சொல்கின்றது என்றால், இவள் இச்சையில் பாவம் கர்ப்பம் தரித்து, இங்க வேதம் அதுதான் சொல்லுகிறது. இவள் கர்ப்பம் தரித்ததே இச்சை, இச்சையில் கர்ப்பம் தரித்தது. நீங்கள் ஆதியாகத்தில் ஆதாம் ஏவாளிடத்தில் பார்ப்பீர்களானால், ஏவாள் காயினை பெற்றெடுத்து எதனால் என்றால் பிசாசின் வார்த்தையினால் பெற்றெடுத்தாள் என்று வேதம் சொல்கின்றது. மாம்சப்பிரகாரம் அவர் ஆதாமுக்கு பெற்றெடுத்தாலும் காயின் பொல்லாங்கினால் உண்டானவன் என்று வேதம் சொல்கின்றது. ஆம் பிரியமானவர்களே, இந்த பொல்லாங்கினால் உண்டாகுகிற சபைதான் இன்னைக்கு அநேக இச்சை, இந்த பாவத்தை பிறப்பிக்கக்கூடிய பிள்ளைகளை பெற்றெடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் எதை வாஞ்சிக்கிறார்கள் என்றால் இச்சையை வாஞ்சிக்கிறார்கள், பாவத்தை வாஞ்சிக்கிறார்கள். பாவம் என்பது நாம் நினைக்கின்றது போல் ஏதோ பெரிய பெரிய பாவங்கள் செய்தவர்கள் அல்ல. வேதத்தில் ஒரு வார்த்தையை தவறாக போதிக்கிறவர்கள் தான் இந்த பாவத்தில் இச்சை கர்ப்பம் தரித்து ஆத்துமாக்களை பெற்றவர்கள் என்று நாம் சத்திய வேதத்தில் பார்க்க முடிகின்றது. ஆகையால் இப்படி பெற்று அவர்களுக்கு பால் கொடுக்கிறவர்களுக்கு ஐயோ என்று வேதம் சொல்கின்றது. பால் என்பது என்ன என்றால் இந்த இச்சையான உபதேசங்கள். அடுத்தது ஒரு சத்தியத்தை அறிந்து கொள்ளாமல் தன்னுடைய முன்னோடிகள், தன்னுடைய ஊழியக்காரர்கள் போதித்த வார்த்தைகளையே வைத்து பேசுது தான் பால் கொடுக்கிறவர்கள். அவர்கள் பெற்ற அந்த கர்ப்ப இச்சையின் வார்த்தைகளை அவர்கள் பேசுகிறார்கள். அந்த வார்த்தையை பிறந்த குழந்தைகள் கூட ஏற்றுக்கொண்டு அவர்கள் எதில் வளர்கிறார்கள் என்றால் பாவத்தில் வளர்கிறார்கள். ஆம், நாம் வேதத்திலிருந்து அநேக காரியங்களை பார்க்க முடியும். இன்னொரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 1வது வசனம் 2வது வசனம். மேலும் சகோதரரே, நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களுடனே பேசக்கூடாமல் மாம்சத்துக்குரியவர்கள் என்றும் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்றும் எண்ணி பேச வேண்டியதா இருக்கிறது. இங்கு என்ன சொல்ல வருகிறார் என்றால், ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட்ட பின்பு 10 வருடம் 50 வருடம் அவர்கள் குழந்தையாக இருக்கிறார்கள். அவர்கள் குழந்தையாக இருப்பதினால் அவர்கள் ஆவிக்குரியவர்கள் அல்ல என்று வேதம் சொல்கின்றது. அவர்கள் ஆவிக்குரியவர்கள் ஆக வேண்டும் என்றால் அவர்கள் கடந்து வர வேண்டும். என்ன கடந்து வர வேண்டும்? 2வது வசனத்தில் சொல்கின்றார், நீங்கள் பெலனில்லாதவர்கள் ஆனதால் உங்களுக்கு போஜனம் கொடாமல் பாலை குடிக்க கொடுத்தேன். ஆம், இந்த போஜனம் என்பது கர்த்தருடைய அறிவு, கர்த்தருடைய வார்த்தை. இந்த போஜனத்தை புசிக்க வேண்டும் என்றால் பால் குடிக்கும் பருவத்தை கடந்து போக வேண்டும். பாலை குடிக்கக்கூடாது. அதுதான் பவுல் சொல்கின்றார், நீங்கள் போஜனத்தை புசிக்க கூடாதபடியினால் உங்களுக்கு பாலை குடிக்கிற. ஏன்? நீங்க இன்னும் மாம்சத்துக்குரியவர்களா இருக்கிறீர்கள். எது மாம்சத்துக்குரியவர்கள்? அநேக காரியங்களை நாம் வேதத்திலிருந்து பார்க்க முடியும். எது குழந்தை தன்மை? ரட்சிக்கப்பட்டு 10 வருடம் 50 வருடம் ஆகியும் சத்தியத்தை புரியாமல், சத்தியத்தை அறிந்து கொள்ளாமல் நாம் வாழ்வது தான் இந்த பால் குடிக்கிற வாழ்க்கை. பவுல் அங்கே என்ன ஒரு காரியத்தை சொல்லுகிறார் என்றால், நாம் கீழே பார்க்கும்போது 5வது வசனத்தில் 4வது வசனத்தில், பவுல் யார், அப்பொல்லோ யார், கர்த்தர் அவனுக்கு அருள் அளித்தபடியே நீங்கள் விசுவாசிக்கிறதற்கு ஏதுவாயிருந்த ஊழியக்காரர் தானே. அங்க என்ன பேசுகிறார்கள் என்றால், நான் அப்பொல்லோவை சார்ந்தவன், நான் பவுலை சார்ந்தவன் என்று பேசுகிறார்கள். இது இந்த உலக பிரகாரம் எதை காட்டுகிறது என்றால், நான் சிஎஸ்ஐ சார்ந்தவன், நான் ஒரு பெந்தகோஸ்து சபையை சார்ந்தவன், நான் ஒரு ஆர்சி சபையை சார்ந்தவன் என்று பேசுகிறோம் அல்லவா? இதுதான் முதலாவது. நாம் இந்த சபையை சார்ந்தவன் என்று பேசுவதே குழந்தைத்தன்மை. முதலாவது இது பெரிய தவறு. ஏனென்றால் கிறிஸ்துவுக்குள் பிறந்த அனைவரும் கிறிஸ்துவின் சபையை சார்ந்தவர்கள். இந்த உலகத்தில் எந்த சபையும் உனக்காக ரத்தம் சிந்தப்படவில்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் உனக்காக ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறார். ஆகையால் உன்னை எந்த சபை பெற்றெடுக்கிறது என்று நாம் ரொம்ப கவனிப்பாய் இருக்க வேண்டும். இச்சைக்குரிய மனிதர்களாய் நாம் பெற்றெடுக்கப்பட்டிருக்கிறோமா அல்லது ஆவிக்குரிய மனிதர்களாய் நாம் பெற்றெடுக்கப்பட்டிருக்கிறோமா? நாம் அருந்துகிற உணவு பால் உபதேசமா அல்லது கட்டியான ஆகாரமா என்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அங்கு என்ன காரியத்தை பவுல் சொல்ல வருகிறார் என்றால், பிரிவினைகள், முதலாவது பிரிவினைகளாக பேசுகிற ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் கிறிஸ்தவர்கள் அல்லவே. நான் தான் சரி என்று சொல்வது, இல்லை பெந்தோகசுகார் தான் சரி என்று சொல்வது, அல்லது சிஎஸ்ஐக்கார் தான் சரி என்று சொல்வது, இப்படி பேசுவதே ஒரு கிறிஸ்தவர்களுக்கு தகுதி இல்லாத காரியம். ஏனென்றால் நீங்கள் வெளிப்படுத்தலில் 7 சபையில் போய் பார்க்கும்போது 7 அநேக சபையில் அநேக குறைகள் இருக்கிற விசுவாசிகளும் இருக்கிறார்கள், நிறைவான விசுவாசிகளும் இருக்கிறார்கள். நீங்கள் எங்கு இருந்தாலும் நிறைவுள்ளவர்களாய் வளரும்படிதான் தேவன் கண்ணோக்கி பார்க்கிறாரே அல்லாமல் நீங்கள் இந்த சபையில் வளர்கிறீர்கள் என்று தேவன் பார்ப்பது அல்ல. முதலாவது இந்த சபை பிரிவினைகளை உண்டாக்குகிறது பிசாசினுடைய வேலை. அநேக டினாமினேஷனை உருவாக்குகிறது பிசாசினுடைய வேலை. ஆகையால் கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த பால் உபதேசத்தில் நீங்கள் சிக்கிக் கொள்ளாதீர்கள். இந்த பால் உபதேசம் என்பது இச்சைக்குரிய சபைகள் தங்களுடைய இச்சைகளை நிறைவேற்றுவதற்காக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிறவர்கள். அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், உலகமெங்கும் ஓடி ஓடி ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி தன்னுடைய சுயநலங்களுக்காக அவர்களை பயன்படுத்துவார்கள். இதுதான் இந்த பால் உபதேசம். இந்த பால் உபதேசத்தில் என்ன இருக்காது என்றால் ஒருமைப்பாடு இருக்காது. அவர்கள் தனித்து இருப்பார்கள். வேதம் சொல்கிறது, சகோதரரே, நீங்கள் எல்லாரும் ஒரே காரியத்தை பேசவும் பிரிவினைகள் இல்லாமல் ஏக மனதும் ஏக யோசனையும் உள்ளவர்களாய் சீர்பொருந்தி இருக்கவும் வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு புத்தி சொல்கிறேன். பாருங்க, ஆவியானவர் இதுதான் சொல்றாரு. என்ன சொல்லுகிறார் என்றால், ஒரே சிந்தையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும், ஒரே ஆவியுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். கொரிந்தியர் 1:10 இந்த காரியத்தை சொல்லுகிறார். நாம் எந்த காரியத்தில் இருக்கிறோம்? நான் தான் சரி, அவன் தவறு என்று நினைக்கின்றோமா? அப்படி இருப்போமானால் நாம் சரியான கிறிஸ்தவர்கள் அல்ல. கிறிஸ்து அப்படி இந்த பூமியில் வாழவில்லை. கிறிஸ்து யாரை அங்கு அநேகமாக திட்டி தீர்த்தார் என்றால், சத்திய வேதத்தை தன் கையில் வைத்து கொண்டு ஆலயத்தில் தன்னை பெரிதாய் நினைத்து கொண்டு மற்றவர்களை கீழ்த்தனமாய் நினைக்கிற ஒவ்வொரு மனிதர்களையும் தேவன் புறக்கணித்திருக்கிறார். ஆகையால் நாம் கூட இந்த பால் உபதேசத்தில் சிக்கிக்கொள்ளாமல் இந்த பிரிவினைகள் ஆவிகளில் நாம் வளராதபடிக்கு நாம் சத்தியத்தை கற்றுக்கொண்டு சத்தியத்தின்படி நடக்க வேண்டும். இன்னுமாய் நாம் பால் என்றால் என்ன என்று அநேக காரியங்களை பார்க்கின்றோம். கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்தில் 13ஆம் அதிகாரம் 11வது வசனத்தில், நான் குழந்தையா இருந்தபோது குழந்தையைப் போல பேசினேன், குழந்தையைப் போல சிந்தித்தேன், குழந்தையைப் போல யோசித்தேன். நான் புருஷனான போது குழந்தைகளுக்கு ஏற்றவைகளை ஒழித்து விட்டேன். பிரியமானவர்களே, இங்கு நாம் பவுல் அந்த ஊழியக்காரரிடத்தில் நாம் பார்க்கக்கூடிய குண அதிசயங்களை பாருங்க. குழந்தையா இருந்த போது நான் குழந்தையைப் போல யோசித்தேன், குழந்தையைப் போல சிந்தித்தேன் அப்படின்றாரு. அடுத்து சொல்றாரு, நான் ஒரு காலங்கள் கடந்து வந்த போது புருஷனானேன், குழந்தை காணவைகளை ஒழித்து விட்டேன். அப்போது ஒரு மனிதன் குழந்தை காணவைகளை ஒழித்தால்தான் அவன் புருஷனாக முடியும். புருஷன் என்பது கிறிஸ்துவுக்குரிய வாழ்க்கை, கிறிஸ்துவோடு கூட இணைந்து வாழ்க்கக்கூடிய ஒரு வாழ்க்கை. புருஷன் குழந்தைத்தனத்தை விடாமல், எது குழந்தைத்தனம் என்றால் பவுல் வாழ்க்கையில் சில காரியங்களை நாம் பார்க்க முடியும். யாத்ராகம் 20ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில், என்னையன்றி உனக்கு வேறு தேவர்களை உண்டாக்க வேண்டாம். இந்த வார்த்தை பவுல் வாழ்க்கையில் ஆணித்தரமாக யூதர்கள் வாழ்க்கையில் அமைந்துள்ளது. இந்த யூதர்கள் தேவன் ஒருவரே, தேவன் தவிர வேறு யார் இருந்தாலும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அந்த கலாச்சாரத்தில் வளர்ந்தவர் தான் பவுல். அப்படியாய் வளர்ந்த பவுல் தான் ஒரு நாள் அப்போஸ்தலர் நிருபத்தில் 9ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது கிறிஸ்தவர்களை கொலை செய்வதற்கும் கிறிஸ்துவை நிகாரித்து அந்த காரியங்களை அப்புறப்படுத்துவதற்காகவும் அவர் ஒரு கொலைக்காரனாக மாறுகிறார். இவர் இந்த கொலைக்காரனாக மாறுவதற்கு காரணம் அந்த யூத பாரம்பரியத்தில் வளர்ந்த பால் உபதேசம். என்னவென்றால் தேவனுக்காகவே கொலை செய்யலாம் என்று தவறான உபதேசம். அங்க ஆண்டவர் சொன்ன வேத கருத்து வேற, இவர்கள் புரிந்து கொண்ட கருத்து வேற. இதுதான் என்னை என்று உனக்கு வேறு தேவர்கள் உண்டாக்க வேண்டாம் என்று சொன்ன யூதர்களிடத்தில் இயேசு கிறிஸ்துவே வரும்போது இவர் ஆண்டவர் அல்ல, இவர் பிதாவினால் அனுப்பப்பட்டவர் அல்ல என்று அவரை அடித்து கொலை செய்தார்கள். இதுதான் பால் உபதேசம். ஏனென்றால் இவர்களுக்கு கண்கள் மறைக்கப்படுகிறது. என்ன மறைக்கப்படுகிறது? இவர்கள் இச்சையில் வளர்கிறார்கள். அந்த இச்சையில் வளர்ந்தது நிமித்தம் இவர்களுக்கு என்ன புரியவில்லை என்றால் சத்தியம் புரியவில்லை. அதே போல் ஆண்டவர் அநேக காரியங்களை சொல்லியிருக்கிறார். என்னவென்றால் நாம் புரிவதற்காக மத்தேயு 6ஆம் அதிகாரம் 17வது வசனத்தில் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். என்னவென்றால், நீங்கள் ஒரு உபவாசமாக இருக்கும்போதோ அல்லது ஜெபிக்கும் போதோ மனிதர் காண்கிற பிரகாரம் மனிதர் காணும்படியாக நீங்கள் உபவாசம் இருக்க வேண்டாம், ஜெபிக்க வேண்டாம் என்று சொல்லுகின்றார். ஆனால் இந்த மனிதர்கள் எப்படி புரிந்து கொள்ளுகிறார்கள்? இல்லை, நான் தேவன் அநேக உலகம் பார்க்கும்படி வீடியோவிலும் டிவிலையும் நான் ஜெபிப்பதை அநேகர் பார்க்க வேண்டும் என்று அநேகருக்காக பிரார்த்திப்பதை போல் அழுகிறார்கள். இதுதான் வேஷம், இதுதான் பால் உபதேசம். இவர்களுக்கு புரியவில்லை, சத்தியம் புரியவில்லை. புரியாததினால் இவர்கள் என்ன செய்கிறார்கள்? நான் உபவாசிக்கிறேன் உபவாசிக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உன் உபவாசம் உனக்கும் தேவனுக்கும் மாத்திரம் தெரிய வேண்டும் என்று. இப்படியாய் பல சத்தியங்கள் உண்டு.
இதை போல் புரியாமல் சத்தியவேதம் தான் சொல்கிறது என்று சத்தியத்தை பேசியே பாவத்திற்குள் வழி நடத்துகிற ஒவ்வொரு சபைகள் தான் இன்றைக்கு பால் கொடுக்கிற உபதேசத்தில் சிக்கி தவித்து கொண்டு வாழ்கிறார்கள். அநேக காரியங்கள் உண்டு. இங்க பாருங்க, இது நாம் இதில் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், சத்தியத்தை அறிந்த ஒரு மனிதன் உடனே அந்த மனிதன் யாரை பின்பற்றக்கூடாது என்றால், இந்த உலகத்தில் உள்ள ஊழியர்களை பின்பற்றக்கூடாது, இந்த உலகத்தில் உள்ள கிறிஸ்தவர்களை பின்பற்றக்கூடாது. அவர் யாரை பின்பற்ற வேண்டும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டும். சத்திய வேதமும் அதுதான் சொல்கின்றது. நீங்கள் ஊழியரை பின்பற்றுவது செகண்ட் காரியமாக இருக்க வேண்டும். முதலாவது காரியம், ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட்ட பிறகு முதலாவது அந்த மனிதன் வேதத்தில் உட்கார்ந்து வேதத்தை முழுவதுமாக படித்து ஆராய்ந்து விட்டு பிறகு ஊழியக்காரரிடத்தில் போய் கேட்க வேண்டும். அவர் ரட்சிக்கப்பட்ட நாள் முதல் ஊழியக்காரரிடத்திலே வளர்ந்து விட்டார் என்றால் அந்த சத்தியத்தை அவர்கள் அறிந்து கொள்ளவே முடியாது. இது வேதம் சொல்கின்றது. கலாத்தியர் 1:12 பாருங்க. நான் அதை ஒரு மனுஷனால் பெற்றதும் இல்லை, மனுஷனால் கற்றதும் இல்லை, இயேசு கிறிஸ்துவே அதை எனக்கு வெளிப்படுத்தினார். பாருங்க பிரியமானவர்களே, நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள், இல்லை ரட்சிக்கப்பட போகிறீர்கள், இல்லை ரட்சிக்கப்படுகிறீர்களா? நீங்கள் முதலாவது வேதத்தை முழுவதுமாய் உட்கார்ந்து படியுங்கள். புரியவில்லை என்றால் ஆவியானவரிடத்தில் கேளுங்கள். தேவன் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார், கற்றுக் கொடுப்பார். கற்றுக் கொடுத்த காரியத்தை வைத்துக்கொண்டு அடுத்து உங்களை வழி நடத்துகிற போதகரை கவனியுங்கள். உங்களுக்கு எதிரே இருக்கிற கிறிஸ்தவர்களை கவனியுங்கள். அவர்கள் இந்த வழிகளில் நடக்கிறார்களா என்று நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இதுதான் இந்த பால் உபதேசம். பால் உபதேசம் என்னவென்றால், எபேசியர் 4ஆம் அதிகாரத்தில் கூட ஒரு காரியத்தை சொல்கிறார். என்னவென்றால், இந்த நாணலை போல் பலவிதமான போதனைகள். அவர் என்ன பண்ண, குழந்தைகள் எந்த காரியத்தை பேசினாலும் ஏற்றுக்கொள்ளுவார்கள். அதே போல் நாம் கூட எந்த ஊழியக்காரர் எந்த சத்தியத்தை பேசினாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் நாம் சத்திய ஆவியானவரிடத்தில் கேட்டுக்கொண்டு அதை நிதானித்து பிறகு அதை தன் இருதயத்தில் வைத்து தியானிக்க வேண்டும் என்று வேதம் சொல்கின்றது. பிரியமானவர்களே, நாம் இந்த பவுல் என்ன செய்தார் என்றால், அநேக காரியங்களை முதலாவது அவர் யாருக்களை கற்றுக்கல, ஆண்டவர்களை போய் முதலாவது கற்றுக்கொண்டார். அந்த கலாத்தியர் நிருபத்தில் பார்க்கும்போது ஆண்டவர் சந்தித்த பிறகு அவர் 3 வருடம் எந்த மனிதனிடத்திலும் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளவில்லை. தனித்து போய் ஆண்டவரோடு தொடர்பில் இருந்தார். அதனால் தான் வேதத்திலேயே அப்போஸ்தலர்களை காட்டிலும் பெரிய வெளிப்பாடும் பெரிய ஒரு காரியங்களும் இந்த உலகத்தில் சாதித்த ஒரு பெரிய மனிதன் யார் என்றால் அப்போஸ்தலனாகிய பவுல். பிரியமானவர்களே, நீங்கள் கூட ரட்சிக்கப்பட்ட பின் நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் யாரிடத்தில் என்றால், இந்த சத்திய வேதத்தில் உட்கார்ந்து சத்தியத்தை படித்து பிறகு போய் உங்கள் ஊழியரிடத்தில் பேசுங்கள். அப்போது உங்களுக்கு சத்தியம் புரியும். நாம் எதற்காக இவ்வளவு பேசப்படுகிறது என்றால், இந்த இச்சையில் வளர்ந்த ஊழியக்காரர்கள் அநேகர் என்ன செய்கிறார்கள் என்றால், தங்களுக்கு சாதகமாக ஒவ்வொரு சபையை ஸ்தாபித்துக் கொள்ளுகிறார்கள், ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் ஸ்தாபித்துக் கொள்ளுகிறார்கள். அவர்களுக்கும் ஐயோ, அந்த பால் கொடுக்கிறவர்களுக்கும் ஐயோ என்று வேதம் சொல்கின்றது. அப்படி தனித்து போய் அந்த சத்தியத்தை கற்றுக்கொண்டது நிமித்தம்தான் பவுல் கொரிந்தியர் 3ஆம் அதிகாரத்தில் ஒரு காரியத்தை சொல்கிறார். அன்றைக்கு ஆலயத்தையே நம்பியிருந்த யூத மார்க்கத்தை சார்ந்த பவுல் இப்போது என்ன செய்கிறார் என்றால், நீங்கள் தான் தேவனுடைய ஆலயம், அது ஆலயம் அல்ல, நீங்கள் தான் தேவனுடைய, இதுதான் வெளிப்பாடு, இதுதான் அந்த என்னன்னாக்கா பால், அந்த பாலுக்குரிய சத்தியத்தை கடந்து வந்தார். ஒரு நாள் கிறிஸ்துவுக்காக அநேகரை கொலை செய்தார், அநேகரை அடித்தார், அநேகரிடத்தில் பிரச்சனை செய்தார். ஆனால் இன்றைக்கு கடந்து வந்தார். கடந்து வந்த பிறகு புரிகிறது, ஆண்டவரிடத்தில் போன பிறகு புரிகிறது, அது ஆலயம் அல்ல, நீதான் ஆலயம், நீதான் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பது புரிந்ததனால் தான் அவர் அநேக காரியங்களை அங்கு எழுதுகிறார். பிரியமானவர்களே, அங்கு அவர் ஒரு காரியத்தை கற்றுக்கொண்டார். என்னவென்றால், 1 பேதுரு 2:3 ஒரு காரியத்தை கற்றுக்கொண்டார். புதிதாய் பிறந்த குழந்தையைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சியாயிருங்கள். அப்போ புதிதாய் பிறந்த ஒரு மனிதன் சத்தியத்தில் அறிந்து கொண்ட பிறகு அவர் இந்த வசனம் இதுதான் களங்கமில்லாத ஞானப்பால், இந்த சபை, இந்த ஸ்திரீயின் மேல் நாம் வாஞ்சியா இருக்க வேண்டும். இது பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படுகிற கிறிஸ்துவின் சபை. இந்த கிறிஸ்துவின் சபையாகிய சரீரத்தில் நாம் அவயங்களாய் இணைய வேண்டும், அவரோடு நாம் நடக்க வேண்டும். இந்த உலக சபைகள் அது உலகத்துக்குரியவைகள், அதில் நடந்தால் ஒரு மனிதன் பரலோகம் போக முடியாது. இந்த சத்திய வேதத்தின் பிரகாரம் நடந்தால் தான் பரலோகம் போக முடியும். ஆகையால் தான் நாம் இந்த உலகத்தில் ஏமாற்றக்கூடிய மனிதர்களுடைய உபதேசங்களை விட்டுவிட்டு ஆண்டவர் சொல்லிக் கொடுத்த சத்திய வேதத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பவுல் சொல்கிறார், என் ஜனத்தாரில் என் வயதுள்ள அநேகரை பார்க்கிலும் யூத மார்க்கத்தில் தேறினவனாய் என் பிதாக்களுடைய பாரம்பரிய நியாயங்களுக்காக மிகவும் பக்தி வைராக்கியமுள்ளவனாய் இருந்தேன். ஏன் இந்த பாரம்பரியம் தான் இவங்களுக்கு ரொம்ப முக்கியம். இன்றைக்கும் பாருங்க, 90% கிறிஸ்தவர்கள் நியாயப்பிரமாண பாரம்பரியத்தை கடைபிடித்து கொண்டு ஆலயங்களை நடத்துவதால் இவர்கள் எல்லாம் பாவத்தின் கர்ப்பம் தரித்து பாவத்தில் பிள்ளை பெற்று பாவத்தின் பாலை அவர்களுக்கு ஊற்றுகிறார்கள். ஆகையால் பால் கொடுக்கிறவர்களுக்கும் ஐயோ, பால் குடிக்கிறவர்களுக்கும் ஐயோ என்று வேதம் சொல்கின்றது. ஆகையால் கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த நியாயப்பிரமாண சட்ட திட்டங்களை வைத்துக்கொண்டு ஆலயத்தை நடத்துகிற ஒவ்வொரு ஊழியர்களுக்கும் ஐயோ என்று வேதம் சொல்கிறது. ஆகையால் அதை நீங்கள் கண்டறிந்து அங்கிருந்து வெளியே வந்து ஆண்டவரை கண்டு கொள்ளுங்கள். சத்திய வேதத்தை படியுங்கள். இந்த யாருக்கு தேவன் இந்த சத்தியத்தை கற்றுக் கொடுப்பார் என்றால் பால் மறந்தவர்களுக்கு தான் இந்த சத்தியத்தை கொடுப்பார். இதை குறித்து இன்னும் அநேக காரியங்கள் உண்டு. ஏசாயாவின் புஸ்தகத்தில் 28ஆம் அதிகாரத்தில் 29வது வசனத்தில் கூட வேதம் சொல்கிறது, யாருக்கு அவர் சத்தியத்தை அறிவை போதிப்பார் என்றால் பால் மறந்தவர்களுக்கு தான் இந்த சத்தியத்தை போதிப்பார். ஆகையால் கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த பால் என்ற காரியங்களை இன்னும் அநேகம் உண்டு. இன்னமாய் வருகிற காலங்களில் அநேக பாகங்களாக இந்த சத்தியத்தை நாம் தியானிப்போம். இப்போது நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்த யாக்கோபு 1:15 சொன்ன வார்த்தையின்படி இச்சையானது பாவத்தை கர்ப்பம் தரித்து அது பாவத்தை பிரபிக்கும் போது அது மரணமாக மாறுகிறது. அதுதான் தேவன் சொல்கிறது. இந்த இச்சையில் கர்ப்பம் தரித்து, இச்சை பாவம் எதுனாக்கா இச்சித்தல், பிறர் பொருளை இச்சிப்பது, பிறர் பொருளை இச்சிப்பதற்காகவே இவர்களுடைய சுயநலங்களுக்காக பிறரை ஆதாயப்படுத்தி அவர்களுடைய ஒவ்வொரு உடைமைகளை இவர்கள் உரிந்து கொள்ளுகிறார்கள். இவர்கள் தான் இச்சையின் கர்ப்பவதிகள். இவர்கள் ஒரு ஸ்திரீ, இது ஒரு சபை. இது தேவனுக்கு பிரியமான சபை அல்ல. இந்த சபையை கண்டறிந்து நீங்கள் கர்த்தரை அறிந்து கொண்டு அதன்படி வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இன்னும் அநேக காரியங்கள் உண்டு, அநேக பாகங்கள் இதை குறித்து பார்ப்போம். பிரியமானவர்களே, நாம் கூட சில சூழ்நிலைகளில் சிக்கி இப்படியேப்பட்ட சபைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படியேப்பட்ட போதனையில் நாம் அடிமைப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆகையால் இந்த போதனையிலிருந்து ஆண்டவர் தாமே உங்களை விடுதலை ஆக்குவாராக. நீங்கள் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நீங்கள் இந்த சத்தியத்தின்படி வாழும்போது உன்னுடைய சரீர போராட்டத்தை கர்த்தர் மாற்றுவார். நீங்கள் எதிர்பார்த்த ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.